AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி, சுக்கிரன், புதன், ராகு, மூன்றாம் இடத்துல சூரியன், அதே போல நான்காம் இடத்துல குரு பகவான், ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். மேலும் பாருங்க, இந்த மாதம் முக்கியமான கிரகங்கள் பயிற்சியடைய இருக்கிறார்கள். குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்க, இது கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ராகு பகவான் ராசிக்குள் அமர இருக்கிறார். கேது பகவான் ஏழாம் இடத்திலே அமர இருக்கிறார். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி முடிந்து சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல புதன் பகவான் பாருங்க, மே மாசம் ஆறாம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாசம் இருபத்தி மூன்று தேதிக்கு பிறகு நான்காம் இடத்துல புதன் அமர இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சூரியன் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜென்மசனி முடிந்ததே ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. கும்பராசிக்காரர்கள் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஏன்னா ஜென்மசனி முடிஞ்சிடுச்சு. ஜென்மசனியில நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க, நிறைய அனுபவம், இன்னும் சொல்ல போனால் அனுபவ பாடங்கள்ங்கிறது நிறைய கிடைச்சிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எப்படி, உங்களுடைய சொந்தக்காரர்கள் எப்படி, உங்களோட கூடி இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படி, இதெல்லாம் வந்து நல்ல தெல்ல தெளிவாக உங்களுக்கு சனி பகவான் காட்டி கொடுத்திருப்பார். அப்போ உலகத்தை பற்றி ஒரு முழுமையாக நீங்கள் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு உடம்பு அசதி, சோம்பல், இந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக இனிமேல் குறைய ஆரம்பித்து இனிமேல் ஒரு தெளிவுங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஜென்மசனி விலகினதே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்க, ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்மசனியில நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். அவ்வளோ சிரமங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ சனி பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். யாரெல்லாம் வீடு கட்டணும், யாரெல்லாம் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். பொதுவாக சனி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது தான் பாருங்க அசையா சொத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்ப சரியான வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமைந்து விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள நீங்க ஒரு சிறப்பான வீடு கட்டுவதற்கு சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். அப்ப யாரெல்லாம் வீடு கட்டணும்னு கனவோடு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் பாதசனியில வீடு கட்டலாங்க. அதே போல கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். அப்ப லாபத்துக்கு குறைவு இருக்காது. இனிமேல் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீங்க நினைத்ததெல்லாம் இனிமேல் நிறைவேறுங்க. மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்காரர்கள் என்னென்ன நினைக்கிறார்களோ அது எல்லாமே நிறைவேறும்.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பாருங்க, நாலாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்தார். தாயாருக்கு கடுமையான பாதிப்புகள். அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கௌரவ பிரச்சனை, அவமானம், அதே போல சொத்து நஷ்டம், வியாபார நஷ்டம், எங்க போனாலும் எல்லா காரியமும் இழுபறி, எதிலும் தோல்வி, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. குரு நான்காம் இடத்துல இருக்கும்போதும் உங்களுக்கு கெடுபலன்களை தான் கொடுத்திருப்பார். ஆனால் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது குரு பகவானால. ஏன் அப்படின்னா அந்த குரு வீட்டில் உங்க ராசிக்கு அதிபதி தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு குரு பகவான் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். இது பாருங்க, உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க இருக்கிறது. இந்த மாசத்துல இருந்து பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனை, ஒரு விடியல் காலம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது வர இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருப்பதனால அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்க இருக்கிறது. இந்த மாசம் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் திருமண யோகம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு யோகம், புது வேலை, அரசாங்க உத்தியோகம், உயர் பதவி, இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை உங்கள் வாழ்க்கையில விட்டு போன அத்தனை காரியங்களும் நடக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில தடையாக இருந்த அத்தனை காரியங்களும் இனிமேல் பாருங்க வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லாங்க. மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை பார்க்க முடியும். சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதே போல வியாபாரமாக இருந்தாலும் சரி, பிச்சு உதறுங்க கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம். அதாவது நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். முக்கியமா நீங்க எதை நோக்கி ஓடுறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மே மாசம் பதினாலு தேதியிலிருந்து நினைத்ததை சாதிக்க முடியும். பூர்வீக சொத்து மூலம் அதிர்ஷ்டம், பெற்ற பிள்ளைகளால் பாருங்க அதிர்ஷ்டம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு புது வேலை, வாழ்க்கையில உயர்வு, வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் அப்படின்னா இந்த மாதம் பதினாலு தேதியிலிருந்து கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பாருங்க ஒரு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கும்பராசிக்காரர்கள் இனிமேல் எதையும் வெல்ல முடியும். இந்த ஜென்ம சனியிலிருந்து விலகினதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் உங்களுக்கு எந்த சரிவும் வராது, எந்த கஷ்டமும் வராது. உடல் ரீதியாகவும் இனிமேல் பிரச்சனை இருக்காது. மன ரீதியாக இருந்த அழுத்தம்லாம் உங்களுக்கு இனிமேல் மாறிடுங்க படிப்படியாக. அந்த மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்த உடனே பாருங்க, உங்களுடைய மன அழுத்தம்லாம் எங்கே இருக்குன்னே காணாமல் போய்விடும். அதாவது மன அழுத்தம் சுத்தமாக உங்களை விட்டு ஓடி போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைத்துவிடும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது குரு பகவானால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துலேருந்து திருப்பு முனை கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய பார்வை விழப்போவது ஒரு பெரிய ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருப்பதும் உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வாகன யோகத்தை கொடுக்கும், பூமி யோகத்தை கொடுக்கும், நல்ல பணவரவுகளை கொடுக்கும். அதே போல் பாருங்க, உங்களுக்கு நாலாம் அதிபதி தன் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில முடியும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட இனிமேல் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் இப்போ ரெண்டு வருஷமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள், நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. அதே போல் நல்ல மதிப்பெண் பெற முடியாத நிலையை பார்த்துருப்பீங்க. இனி வரும் காலம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வந்துவிட்டது. அதுவும் இந்த மாதத்துல இருந்து ஒரு யோக காலம் அப்படின்னு தான் சொல்லணும் இனிமேல். அதே போல் புதன் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் அதிபதி மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் உங்களுக்கு சிறப்புங்க. அதே போல் நாலாம் இடத்துக்கு புதன் போவார். நாலாம் இடத்துக்கு புதன் போனால் உங்களுக்கு வியாபாரம், சொந்த தொழில் இதிலெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் முக்கியமாக உங்களுக்கு புதன் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் பாருங்க, மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எதையும் வெல்லக்கூடிய ஒரு வலு கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நல்ல தைரியம் கிடைக்கும் சூரியன் மூன்றாம் இடத்துல இருப்பது. அதே போல் கும்பராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கும்பராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மே மாதம் பதினாலு தேதி வரையும். அதாவது ஒரு சிலருக்கு பாருங்க, காதல் என்ற பெயரில் ஏதாவது ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏழாம் தேதி உச்சமாக இருக்கிறதுனால மே மாதம் பதினாலு தேதி வரையும் கும்பராசிக்காரர்கள் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஆனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள், உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மே பதினாலுலேருந்து இந்த குரு பயிற்சி பாருங்க மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். சரி, ராகு எது வருதே, ராசிக்குள்ள ராகு வராரு அப்படின்னு பயப்பட தேவையில்லைங்க. அதாவது ராகு வந்து படிப்படியாக மேலேருந்து கீழே இறங்கிட்டே வருவார். ஃபர்ஸ்ட் பாருங்க, மே மாதம் பதினெட்டாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு வருவார். அப்போ அந்த ரெண்டு மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அடுத்த ரெண்டு மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். இப்படி படிப்படியாக அவர் இறங்கிட்டே வரக்கூடிய காலகட்டத்தில் அந்தந்த நட்சத்திரம் அந்தந்த பாதத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு டோட்டலாக வந்து உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்காது. அதே போல் செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு தான். ஆனால் அவர் மூன்றாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் வீண் விவாதங்களை கொடுக்கும். கணவன் மனைக்குள்ள பாருங்க அந்யோன்யத்தை குறைக்கும். அதே போல அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இது கவனம். விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சிருந்தீங்கன்னா கவனமாக வச்சிருக்கணும். அதே போல கும்பராசி பெண்கள் ஆபரண விஷயத்துல கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. செவ்வாய் வந்து மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீச்சமாக இருப்பது. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் ஏழு எட்டு ஒன்பது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மே பதினஞ்சு பதினாறு பதினேழு, மே இருபது இருபத்தொன்று, மே இருபத்தஞ்சி இருபத்தாறு, மே இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.